உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்ததையே யோசித்துக் கொண்டிருக்காதீர்கள். Waste of time and energy loss. இருப்பது என்னவென்று யோசியுங்கள். போனது போகட்டும், அவை இனி திரும்ப வராது. நிலைப்பது இப்பொழுது எது என்ற சிந்தனையை ஆக்கப்பூர்வமாக திருப்புங்கள். விலகுவது யாராக இருந்தாலும் விட்டுவிடுங்கள். இனி வருபவர்களை சரியாக தேர்ந்தெடுத்து வரவேற்க தயாராகுங்கள். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று உங்களை நீங்களே பலகீனப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அவை உங்களை நடைபீனம் ஆக்கிவிடும். அதனால் நீங்கள் பெற்ற அனுபவம் என்ன என்று மாற்றி யோசியுங்கள். உங்களை காயப்படுத்துபவர்களை புறந்தள்ளுங்கள். உங்களை ஆக்கப்பூர்வமாக தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்துபவர்களுடன் நட்பை பலப்படுத்துங்கள். சின்ன சின்ன விஷயங்களில் தெளிவாக சிந்தித்தால் மலையளவு பிரச்சனைகளும் கடுகளவாய் தோன்றும். எல்லாமே நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதில்தான் நம் முன்னேற்றம் அடங்கியிருக்கிறது. பிரச்சனைகள் இல்லாதவர்கள் யாருமே இங்கு கிடையாது. அவரவர் நிலைக்கு ஏற்றவாறு அவரவர் பிரச்சனைகள் அவ்வளவுதான். இறைவன் நம்மோடு இருக்கிறார், அவர் நமக்கு உதவுவார் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்தும். நம்முடைய எண்ணங்கள் தூய்மையாகட்டும். நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் YouTube channel நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்படின்னா நாங்க போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.